வணக்கம்.
கடை திறக்க மட்டுமே ஒரு பதட்டம் இருக்குது.
இன்வைட் பண்ணதுக்கு முதல் நன்றி. அப்போ திறப்புலாக்கு வந்திருக்கிறீங்க.
உங்களை எல்லாரையும் ஒரு இடத்துல பார்க்குறது சந்தோஷமா இருக்குது.
ஆமாம், ரெண்டு கலர் எடுத்து ஒரு ஒயிட்ல எடுத்தா ஐயாயிரம் ரூபா ஆஃபர் போகுது. உள்ள போவோம். சரி வா. கலகரமா பொட்டை வச்சு அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் தவாகரன் கடை திறப்பு விழாக்கு வந்திருக்கிறோம். தவாகரன் இன்வைட் பண்ணி இருந்தவர். இப்போ போகிறோம், பிரம்மாண்டமாக ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். வாங்க போய் கொஞ்சம் உடுப்பம் எடுக்கணும், எப்படி இருக்குன்னு வாங்க பார்ப்போம். எங்கே இருக்குன்னா பருத்துற ரோட் கல்வியங்காட்டு சந்தி இருக்குக்கிட்டே இருக்குது. பாருங்க, தவாகரன் வைஃபோட படம் எடுத்துக்கொண்டு வாரார் கோயிலுக்கு போயிட்டு. வாழ்த்துக்களா.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
இங்க வழங்க யூடியூபர் பட்டாளமே நிக்கணும். வணக்கம், என்ன கதை? சரி, அவர் அண்ணாண்ட மகன் தான் பெற்றார். மங்க சரி, கடை வந்து உள்ள வந்திருக்கிறோம்.
என்ன
வணக்கம். சரி, வன்னி விளக்கும் அவரோட மனைவியும் வந்திருக்கணும்.
சும்மா போங்க பாருங்க. இப்போ நாங்கள் இப்போதான் வந்து நாங்கள் என்ன, ஆனால் நாங்கள் விறகு முதல் இவர் இங்கே நிற்கிறார்.
ஆ, இப்போ மனைவியும் கூட்டி கொண்டு வாரீங்க என்ன?
இந்த வள வடையல் வாழைப்பழங்கள் சாப்பிடலாம்னு.
தவாரன் கூப்பிட்டது. சரி வாங்க போய் பார்ப்போம்.
ஓ அப்படி எவ்வளோ போ.
ஆ, தவாகரன்
இன்னும் நோமலா இல்லைண்ணா?
எப்படி இருக்கு உங்களுக்கு அனுபவம்?
அனுபவம் நல்லா இருக்குது. கடை திறக்க மட்டுமே ஒரு பதட்டம் இருக்குது.
இன்வைட் பண்ணதுக்கு முதல் நன்றி.
நாங்களோட கோல் திருப்பி எடுக்கணும் எடுக்கணும் கடைசி நேரம் கூட தெரிந்தானே பொருட்கள் வர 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 அப்படியே
ஆ, பிரச்சனை இல்லை. ஆமாம் ஆமாம், இந்தியாவுக்கு அடிக்கடி போகிறேன். நீங்கள் நான் யோசிக்கிறேன்னா இது இதான்னு தெரியாது.
இல்லை. அப்போக்கே எனக்கு முதலே வந்து ஐடியா எல்லாமே எடுத்துட்டேன்.
ஆ,
ஆனால் செய்யணும் செய்யணும்னு யோசிக்கிறது சங்கவிக்கின்ற ஆசை தான்.
பிந்திங்கள
மேலே வீட்டில் வந்து செய்யணும்.
எங்க வாய்ப்பு பார்க்குறவா பார்த்துட்டு சொல்லுவா இந்த கடை தான் போனாங்க.
ஆ
சரி என்ன அப்புறம் நீங்கள் பிஸியாக இருக்கிறீங்க எல்லாம் பாருங்க.
போடாது. ரொம்ப நன்றி நன்றி. இதுல பிஸி ஒன்றும் இல்லை.
சரி, கேக் வருகின்றது. நன்றி அண்ணா. ஆ, நன்றி. வணக்கம்.
வணக்கம். அகரம் யூடியூப் அண்ணாக்கு மிக்க நன்றிகள் எல்லாரும் வந்ததுக்காக.
நீங்கள் இன்வைட் பண்ணதுக்கு நன்றி.
எல்லா யூடியூபர்ஸ் அண்ணாக்கு முதல் எல்லாரும் மிக்க நன்றிகள் சொல்லணும். ஏனெண்டா
அப்போ என்ன இப்போ ஆஃபர் இருக்கு, அது தெரியும் இருபது பர்சன்டேஜ்.
ஓ
அப்போ யூடியூபர்ஸுக்கு என்ன ஆஃபர் இருக்கு?
Fifty percent. அதான் அங்க கதைங்க தவ
சரி, நீங்கள் தான் மேனேஜர் அவங்க கடைக்கு. அப்புறம் என்ன?
பாரு, எல்லாருக்கும் வந்து ப்ரைஸ் எல்லாமே அடிச்ச ப்ரைஸ் குறைய தான் போட்டு.
ஓ, குறைவாக தான் இருக்கு பார்த்தேன். ஆமாம், பார்த்துட்டோம். சரி, நன்றி.
இப்போ இதை பார்த்தோம்னா இது ஒரு டிஷர்ட் நான் எடுக்கிறதா பிளான் பண்ணியிருக்கேன். இதுதான் பிராண்ட், ஆனால் நல்லா இருக்குது இந்த மெட்டீரியல். இது வந்து எவ்வளோண்டா மூவாயிரத்தி எழுநூறுவா. இதை விட டிஸ்கவுண்ட் எதுவும் இருக்கும் இன்றைக்கு. இன்றைக்கு இருபது வீத டிஸ்கவுண்டா. இது நல்லா இருக்குமென்னு நினைக்கிறேன் எனக்கு. அதே மாதிரி இதுதான் சரியான லாபம்னு சொல்லலாம். முந்நூற்றி எண்பது ரூபா இருபது வீதம் வந்தால் ஒரு எழுநூற்றி சொச்சம் ரூபாய்க்கு வரும். ஒரு என்ன இருக்கு இங்கே பாருங்க. கஜீவன் பார்த்தோன்ன கேட்டார் ஒரு ஷர்ட் ஒன்று எடுப்போம்.
இந்த உடுப்பு நல்ல கலரா இருக்கு. சரிதானே?
இதுவும் என்ன மாதிரி, இது என்ன பிராண்ட்? இது மூவாயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபா. பாருங்க இங்கால வந்து சட்டைகள், சல்வார்கள், பஞ்சாபிகள் எல்லாமே இருக்குது, சாரிகள் எல்லாமே இருக்குது. தவாரன் வீடியோ போடுறது இந்தியாவுக்கு அடிக்கடி போய் வரது நாங்கள் நிற்கிறது இங்கே இங்கே தான் போகிறாராகு வந்து கடைசியாக கடையும் ஓப்பன் பண்ணிட்டார். வாழ்த்துக்கள். அதில் நேராக சந்திக்கணும். நாங்கள் கொஞ்சம் ஏர்லியாக வந்து நின்று வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இது என்ன இது அக்கா?
இது த்ரீ இன் ஒன்.
சல்வார். இதெல்லாம் என்ன ஸ்பெஷல் ப்ரைஸ் எதுவும் போகுதோ?
ஒன்று நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா, ரெண்டு எடுத்தினமெண்டா எண்ணாயிரம் ரூபா.
ஆ ஆ எட்டாயிரம் ரூபாய்க்கு ஆஃபர் போகுது தானே?
ஒரு ஒயிட்டில் எடுத்தினமெண்டா ஐயாயிரம் ரூபா.
ரெண்டு கலர் எடுத்து ஒரு ஒயிட்டில் எடுத்தால் ஐயாயிரம் ரூபா ஆஃபர் போகுது.
ஒரு ஒயிட்டில் எடுத்தால் ஐயாயிரம்.
இதுக்கு என்ன பேருன்னு சொல்லுங்கள். அப்போதான் டாப்.
இது டாப். ஆனால் அடுத்து மூன்று கலர் எடுத்தால் ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆ அவ்வளோ நாலு ஐட்டம் சேர்த்து மூணு கலராக எடுத்தால் ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவா.
இல்லை இல்லை, மூன்று கலர் மட்டும் எடுத்தினமெண்டா ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவா. இதில் ரெண்டு கலரும் ஒரு ஒயிட்டும் எடுத்தால் ஐயாயிரம்.
ரெண்டோட ஒரு வெள் ஆ சரி சரி. இதை காட்டுங்க பார்ப்போம். ஆ நல்லா இருக்கு. ஆனால் நைலோன் மாதிரி. ஆ உங்களை எடுப்போம் அண்ணா. வணக்கம் அண்ணா.
ஓ வணக்கம். நான்
சார் சார் யூகேலேருந்து வந்திருக்கிறேன். ஓ வணக்கம் அண்ணா. அன்றைக்கும் சங்காலையில் கண்டு கதைச்சு நாங்கள்
ஓ அன்றைக்கும் சங்கானை கண்டு காய்ச்சினாங்கள்.
அப்போ திறப்புலாக்கு வந்திருக்கிறீங்க.
உங்களை எல்லாரையும் ஒரு இடத்துல பார்க்குறது சந்தோஷமா இருக்குது.
ஆமாம்
என்னென்னா you YouTubers அல்ல யூடியூபிங்கன்னு சொல்கிற அந்த அந்த ட்ரெண்ட் வந்து இப்போ போய்க்கொண்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் கேட்க முடிய நான் கதைக்கிறேன்.
ஆமாம்
இப்போ நீங்கள் எல்லாம் ஒரு பீக்கில் இருக்கிறீங்க சரியா?
ஆமாம்
அப்படி ஒரு ஒரு வேற கோடு ஒன்று கீறினமெண்டா பீக்கில் இருக்கிறீங்க. இந்த நேரம் வந்து நீங்கள் ஒவ்வொரு இதுகளில் வந்து உங்களோட கிளியை அல்லது உங்களோட கையில் கையை வந்து பரப்பணும்.
பிஸ்னஸ்.
கணவாய்க்கு இருக்க இல்லை எட்டு கை மாதிரி ஆக்டோபஸ்ன்னு வாங்கல் அது மாதிரி இல்லை சிலந்திக்கு இருக்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம்
இதுதான் சரியான டைம். ஏற்கனவே வந்து நான் வேறு இடத்துல உங்களுக்கு நல்ல நெட்வொர்க் இருக்குது.
ஆமாம்
மற்றது பலவிதப்பட்ட ஆட்களை சந்திக்கிறீங்கள். அப்போ பலவிதமான இன்னொரு விதத்தில் பார்க்க போனால் அவைகளை வந்து ஒரு கட்டத்தில் உங்களுக்கு ரசிகர்களாக அல்லது உங்களை பின்தொடர்வுகளாக இரு இருந்தவை அவைகளில் கணிசமான ஆட்களை வந்து உங்களோட சேவையை பெறுற ஆட்கள் இல்லைன்னா வாடிக்கையாளராக மாற்றுறது.
ஓ ஆமாம் ஆமாம்
இதில் வந்து நீங்கள் அவையிட்டிருந்து பிடுங்கி கொண்டு போகிறேன் இல்லை, அது வந்து இதை வின் வின்னு சொல்கிறது. உங்களால் அவைக்கு நன்ன நல்லது கிடைக்கணும், அவைகளால் உங்களுக்கு நல்லது கிடைக்கணும்.
ஆமாம்
அதுதான் இப்போ இது இப்போ தற்காலத்து வணிக தத்துவம். அதே நேரத்தில் வந்து இன்னொரு வாய்ப்பு இருக்கு என்னன்னு சொன்னால், பிஸ்னஸ்ன்றது வந்து மூலதனம் அல்லது நீங்கள் போடுறது சரக்குகளை போடுறது அல்ல கேபிட்டல் ரெண்டு சங்கதியிலும் விட வியாபாரம்ன்றது வந்து ஒரு கஸ்டமர்னு சொல்லுவோமே, பாவனையாளனை உண்டாக்குறதும் ஒன்று.
ஆ ஆமாம்
ரெண்டாவது பாவனையாளனை வந்து நீங்கள் கீப் பண்ணுறது, சரியா, தொடர்ந்து வைக்கி வச்சிருக்கிறது.
ஆ வச்சிருக்கணும். ஆமாம்.
அவ கிரியேட் கஸ்டமர் ஒன்று, ரெண்டது கீப் the customer ரெண்டு. இது இவ்வளவு தான்.
ஆ ஆ
இவ்வளோத்தையும் செய்தால் பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ், சரியா?
சரி அண்ணா, நன்றி.
நீங்கள் இப்போ வந்து நீங்கள் இப்போ உங்களால் கஸ்டமரை கிரியேட் பண்ணிட்டீங்க நீங்கள், சரியா?
ஆமாம்
ஆனால் வந்து அதுக்கு பிறகு நீங்கள் அவரை வந்து உங்கள்கிட்ட இருந்து விலகி போகாமல் வச்சிருக்கணும்.
வச்சிருக்கணும்.
அப்போ அவர் அந்த கஸ்டமர்கிட்ட திருப்தி அதையும் நீங்கள் வழங்கணும்.
ஆமாம்
வழங்கினா வந்து வேற ஒன்றும் தேவையில்லை, சக்ஸஸ் தான், சரியா?
ஆமாம்.
மற்ற ஃபினான்ஸ் அதெல்லாம் பேங்க் தரும், அல்லது நீங்கள் வேறு வழியால் அண்ணன் தம்பி மாமன் மச்சான் அல்லது கூட ஏற்கனவே உள்ள தொடர்புகளால் ஒரு கடனாவோ அல்லது நன்கொடை தேவையில்லை கடனாவோ வாங்கி பிறகு பார்த்து கொடுக்கலாம், சரியோ?
ம் ஆமாம் ஆமாம்.
கஸ்டமரை வந்து நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அவரை திருப்பி கடன் அடுக்கல.
ஆ சரி.
மற்ற பிஸ்னஸ்காரன்கிட்ட வந்து கொஞ்ச நாள் நான் வச்சிருக்கேன் பிறகு எடுக்கல.
ஆ
ஆனபடியாக ஒரு தூய்மையான பிஸ்னஸ் லாபமும் கிடைக்கணும், நேர்மையான கண்ணியமான.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா.
நீங்களும் இதுகளில் ஈடுபட்டு இருக்கிறீங்க நான் நினைக்கிறேன்.
ஆம் ஒரு படம் வேணும்.
ஈடுபடாட்டி ஈடுபடுங்க, ஈடுபட்டு.
சரி அண்ணா, நன்றி அண்ணா, சந்தோஷமா.
ஓகே, சந்தோஷம், உங்களை பார்த்த சந்தோஷம்.
ஆ யூடியூபா சார் தவாகரண்ட இன்டர்வியூ, தவாகரண்ட அண்ணா இன்டர்வியூ கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் நிறைய யூடியூபர்ஸை பார்க்கக்கூடிய எனக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொண்டு நிற்கிறேன். ஆ ஆ ஒரு ஒரு நிமிஷம், யூடியூபர்ஸுக்கு டிஸ்கவுண்ட் இல்லையா?
எல்லாருக்கும் இருபது வீத டிஸ்கவுண்ட்ல அள்ளிட்டு போலாம்.
அது தெரியும் உங்களுக்கு. சரி சரி, ஆனால் ப்ரைஸ் ஓகே.
சரியா? நீங்க பார்த்து தானே பார்த்து தானே எடுக்கிறீங்க.
அளவெல்லாம் எடுத்து நான் முதல்ல எடுத்து வந்து நீங்கள் வர முதலே வந்து எடுத்துட்டான்.
இல்ல என்ன எனக்கு என்ன என்ன பொறுத்தவரை நீங்க எல்லாம் வடிவா உங்களோட மன திருப்தியா பார்த்து எடுங்க, அதான் முக்கியம்.
சரி சரி.
சந்தோஷம்.
ஓ அண்ணா வணக்கம். தவறண்ட அண்ணா தானே?
வணக்கம் வணக்கம்.
இங்கே பில்லை போடுங்க உங்களுக்கு.
உங்களுக்கு பில்ல போடுறதா? கட்டாயம் போடணும்.
இந்த இதில் கிடக்க பொருட்கள் பண்ணி கொண்டு நிற்கிறேன்.
அப்போ என்ன மாதிரி உங்களோட கடையோ தவறண்டியோ?
இல்லை தான் தவற நான் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறோம்.
இல்லை ஃபேமிலி. சரி.
ஒரு ஃபேமிலி கடை.
ஆ நல்லா இருக்கு. நாங்கள் ஓப்பனிங் இதெல்லாம் பார்த்துட்டாங்க உங்களோட.
ஓகே, நன்றி.
மற்றது வேறு டிஸ்கவுண்ட் போது என்ன பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே போனால் அதை
பத்தாயிரம் ரூபாய்க்கு மே- மேலே போனால் சங்கவி தான் அந்த டிஸ்கவுண்ட்டை சொன்னோம். எனக்கு அந்த டிஸ்கவுண்ட் டீட்டெயில் தெரியும்.
இல்லை இது இதில் ஏதோ கொடுக்க போறீங்கன்னு சொன்னவன்
ஆ பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே போனால் அந்த சென்ட் பாட்டில் ஒன்று ஃப்ரீயாக கொடுப்போம்.
பர்ஃப்யூம் என்ன? சரி
மற்றது நார்மலாகவே அஞ்சு நாளைக்கு இருபது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்கிறோம் கொடுக்குறோம்.
இருக்கு. இப்போ என்னத்தில் நீங்கள் இதெல்லாம் அப்டேட் பண்ண போறீங்க? ஃபேஸ்புக் பேஜ் இருக்கோ அல்லது டெய்லி?
ஃபேஸ்புக் பேஜில் நாங்கள் போடுவோம். மற்ற தவறுன யூடியூப்பில் போடுவோம்.
ஆ ஆ அதை இதிலும் போடுவேன். சரி ஓகே சரியா. ஆ மற்ற இன்னொரு கேள்வி என்னென்னா, டெய்லி ஃபேஷன் என்ற பேர் நீங்கள் செலக்ட் பண்ணுவீங்களா?
இல்லை, அது எல்லாம் சேர்ந்து தான்.
எல்லாம் சேர்ந்து நல்ல பேர் என்ன? அது வாய்க்க வார பேராக தான் இருக்கணும்.
நன்றி. ஆ ஒரு நாலஞ்சு பேர் செலக்ட் பண்ணாங்க.
ஆ
ஆனால் அந்த ப்ரைவேட் லிமிட்டடாக ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு டெய்லி பிஸ்னஸ் தான் சரியாக வந்துச்சு.
ஆமாம். ஓ என்னடா ஆல்ரெடி ரெஜிஸ்டர் இருக்குமே என்ன சில பேர்கள்.
ஓ, இருக்கு இருக்கு போங்க கட்டாயம்.
ஆ இவன் வந்து ப்ரைவேட் லிமிடெடில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறான். நாங்கள் முந்தி அகரம் செய்தது அந்த ப்ரைவேட் லிமிடெடில் ரெஜிஸ்டர் பண்ணி அதான் நல்ல அதான் கொஞ்சம் ஹை லெவல் ரெஜிஸ்ட்ரேஷன் ilankai யில் பிஸ்னஸ். எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. இதை இதை எடுப்போம். ஓகே நன்றி அண்ணா. கார்ட் பேமெண்ட் எல்லாம் இருக்கோ?
இருக்கு இருக்கு.
சரி ஓகே. நாங்கள் இந்த கடை திறந்து ரெண்டாவது கஸ்டமர் இதுவும் தாரார். ஆனால் நேற்று முந்த நாளே நல்ல நாளாண்டு இது பிஸ்னஸ் தொடங்கிட்டினோம். சரி நாங்கள் தவாரனுக்கு சொல்லி போட்டு போவோம். பாருங்க நாங்கள் போயிட்டு வரோம்.
சந்தோஷம் கேர கதைக்க முடியல.
சரி சரி ஓ அப்புறம் சந்திப்போம்.
சார் சார் வீட்டெல்லாம் கேட்டா சொல்லுங்க.
அப்புறம் வருவோம் ஃபேமிலியாக வரேன்.
ஓகே ஓகே.
ஓகே சரி ஓகே. கடை வந்து கடையில் வந்து சாமான் எடுத்தாச்சு. தவாரன் அன்பை மிஞ்சுக்கிறோம். என்ன என்ன விழுந்துட்டோம்?
பலூன் படிச்சிருக்கு.
ஓகே பலூன் வெடிச்சிட்டு தான். ஓகே எல்லா யூடியூபர்ஸும் வந்திருக்கிறோம். இனி கடை வந்து அப்படி ஒரு விழாவாரியாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.